டேய் டாக்கி, எதுக்குடா இப்போ என்னை எங்கேயும் நகரப்படாம லாக் பண்ணி வச்சிருக்க? உன்னை காலை வச்சு லாக் பண்ணிருக்கேன்னு சந்தோஷப்படு, வாயையும் லாக் பண்ண வச்சிடாதடா. டேய் செத்த பூனைக்கு பிறந்த செனப்பூனை, என் சோத்தை திருடி திங்க திருடி திங்கான்னு உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். நீ மான உள்ள பூனைன்னா மதிய சோறு திங்கக்கூடாதுடா. ஆனா நீ மூணு வேளையும் மூக்கு மக்க தின்னு புட்டு அடுத்தவன் சோறு கிடைக்குமான்னு அறைய வேற செய்யற. இப்படி சோத்து முட்டையா இருந்து என்னடா பண்ண போறேன்னு கேட்டா சாப்பிடுவதே ஒரு சாதனை தான் சொல்லி சமாளிக்கிற. எல்லாரும் மூணு வேளை சாப்பிட்டா நீ முப்பது வேளை சாப்பிட்டு வயிறை நல்லா வாட்டர் டேங்க் மாதிரி ஆக்கி வச்சிருக்க தின்னிப்பாயில. அடியே அம்சவேணி, அடுத்த தலைமுறைக்கு அழகா அஞ்சு குட்டியை பெத்து போடுன்னு சொன்னதுக்கு இப்படி வத வதன்னு பல குட்டியை பன்னி குட்டி மாதிரி பெத்து போட்டு கேடி. டேய் மச்சான், மந்தக்கோளாறு மாரிமுத்து, இங்க வந்து பாக்குறா, வானத்துல கலர் கலரா வெடி வெடிச்சுட்டு இருக்காங்கடா. அந்த ஓனர்ல உள்ள கூப்பிடுறா, நம்ம பக்கத்துல போய் பார்த்துட்டு வருவோம். இதெல்லாம் என்னைக்குடா பாக்குறது, சீக்கிரம் கூப்பிடுறா அவனே. டேய் மாப்பிள, கோவமாடா? ஆமாண்டா கோவம்தான். என்ன இப்போ? டேய், என்னைக்கு நீ என் ஆளை சப்ப ஃபயர்னு சொன்னியோ அன்னைக்கே உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்டா நானே. உன்னை உடன்பிறப்பு மாதிரி நினைச்சனடா, கடைசி என் காதலை உருப்படாம ஆக்கிட்டேடா. என் ஆளு கூட ஜோடியா துபாய் போய் தூள் கலப்பணும்னு நினைச்சேன். என் ஆசையில மண்ணள்ளி போத்தேடா மந்தம் பையில. கவலைப்படாத மச்சான், உன்னையும் உன் ஆளையும் ஒரு நாள் நைட்டாவது மியா கலிஃபாவை பார்க்க வச்சு மிட் நைட் செல்ஃபி எடுக்க வைக்கிறேன்டா. பேதியில போவான். மியா கலிஃபாக்கும் பூச் கலிஃபாக்கும் வித்தியாசம் தெரியாத உன்னையெல்லாம் கூட வச்சிருக்கேன் பாரு. என்னைய செருப்பால் அடிக்கிறேன்டா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.